உடனுக்குடன் நேரலை. திருப்பூர் மாவட்டம் அணைப்பாளையம் குளத்தில் சாயக்கழிவு நீர் கலப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. குளத்தில் சாயக்கழிவு கலப்பதால் உயிரினங்கள் பலியாகதாகவும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. சாயக்கழிவு நீரை பருகும் மீன்கள், வெளிநாட்டு பறவைகள் உயிரிழக்கும் அபாயம் உள்ளதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. கண்டுகொள்ளாத மாசு கட்டுப்பாட்டு வாரியத்துறை அதிகாரிகளை கிராம மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இது தொடர்பான செய்தி தற்போது உடனுக்குடன் நேரலையில் தற்போது நாம் பார்த்து வருகிறோம். கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் விஜயன். விஜயன், இப்ப குளத்தில் சாயக்கழிவு நீர் கலக்கப்பட்டு மீன்கள் உயிரிழக்கும் அபாயம் ஏற்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விரிவான தகவல்களை பகிர்ந்துக்குங்க.
வணக்கம் பூர்ணிமா. திருப்பூர் அருகே அணப்பாளையம் குளத்துல ஊதா வண்ண கலர்ல இப்ப சாயக்கழிவு நீர் வந்து கலந்துட்டு இருக்கு. இந்த குளத்துல வந்து ரசாயனம் கலந்த கழிவு நீர் கலப்பதால அங்க வாழக்கூடிய மீன்களும் மீன் குஞ்சுகளும் வந்து சுவாசிக்க முடியாம நீரின் மேற்பரப்புல துடிக்கக்கூடிய ஒரு பரிதாபகரமான ஒரு நிலை காணப்படுது. இதுல வந்து பல்லாயிரக்கணக்கான மீன்களும் வந்து வெளிநாட்டு பறவைகளும் தற்போது வந்து உயிரிழக்கக்கூடிய ஒரு அபாயகரமான நிலை இருக்கு. இது நடவடிக்கை எடுக்க வேண்டிய அந்த மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் தற்போது மௌனம் காத்து வருவதாக கிராம மக்கள் வந்து குற்றச்சாட்டு தெரிவிக்கிறாங்க. அதாவது திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி அருகே அணைப்பாளையம் ஊராட்சிக்கு உட்பட்ட அந்த அணைப்பாளையம் பகுதியில பகுதியில வந்து ஐம்பத்தி எட்டு ஏக்கர் பரப்பளவுல அந்த பரந்து விரிந்த குளம் காணப்படுது. இந்த அணைப்பாளையம் குளத்திற்கு வந்து செல்லக்கூடிய அந்த நீர்வழி பாதையில முட்செடிகள் வளர்ந்தும் தண்ணீர் செல்ல முடியாத வகையில் ஆகாய தாமரை படர்ந்தும் வந்து இருந்ததால அந்த குளத்திற்கு தண்ணீர் செல்ல முடியாத ஒரு நிலை இருந்தது. இதனை அறிந்த அணைப்பாளையம், பல்லவராயம்பாளையம், இச்சிப்பாளையம், கத்தாங்கண்ணி கிராமம் ஆகிய நான்கு கிராம மக்கள் சேர்ந்து அந்த குளத்தை தூர்வாருவதற்கு கிராம மக்கள்கிட்டயே சென்று அதாவது பணத்தை வசூல் செய்து ஆகாய தாமரையையும் முட்செடியையும் வந்து ஜேசிபி இயந்திரம் மூலம் அகற்றி அந்த குளத்தினுடைய கரையையும் தூர்வாரி கிராம மக்களையும் வந்து கடந்த ஆகஸ்ட் மாதம் மூணாம் தேதி தண்ணீரை வந்து குளத்திற்கு வரும்படி மதக திரைந்து மகிழ்ச்சியோடு வரவேற்றதை வந்து முதன் முதல்ல வந்து Jaya Plus தொலைக்காட்சியில வந்து நாம வெளியிட்டோம். இந்த நிலையில அந்த தண்ணீரானது குளத்துல அரை அளவிற்கு வந்து தண்ணீர் நிரம்பியது. அப்ப வந்து பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தண்ணீர்ல வந்து சாயக்கழிவு நீர் கலந்திருப்பதாகவும் டிடிஎஸ் அளவு வந்து ஐநூறுக்கு மேல இருப்பதால கூறி அந்த மதகை வந்து அடைச்சிட்டாங்க. இந்த நிலையில பல லட்சம் லிட்டர் தண்ணீர் வந்து குளத்திற்கு செல்ல முடியாம நொய்யலாற்றுல கலந்து வீணானது. இந்த நிலையில தற்போது இந்த நொய்யலாற்றுல செல்லக்கூடிய தண்ணீரினுடைய அளவு வந்து எட்நூறு டிடிஎஸ் இருக்குது. இந்த நிலையில அணப்பாளையம் குளத்திற்கு தண்ணீரை திருப்பி விட்ட பின்னர் வந்து குளத்திற்கு வந்து இருக்கக்கூடிய தண்ணீரினுடைய அளவு ஆயிரத்தி இருநூறு டிடிஎஸ் ஆக அதிகரிச்சிருக்கு. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய சில சாய பட்டறைகள் வந்து கழிவு நீரை சுத்திகரிக்காம இங்க குழாய் மூலம் அந்த குளத்திற்கு செல்லக்கூடிய வழியில சேர்ப்பதால அங்கு தற்போது ஊதா வண்ணத்துல தண்ணீர் மாசடைந்து கழிவு நீர் வந்து குளத்துல கலக்கிறது. இதன் காரணமாக குளத்துல வாழக்கூடிய பல்லாயிரக்கணக்கான மீன்கள், மீன் குஞ்சுகள் வந்து சுவாசிக்க முடியாம நீரினுடைய மேற்பரப்புல வந்து துடிதுடிக்கக்கூடிய அந்த பரிதாபகரமான நிலை காணப்படுது. இதே போல இங்கு சீமை கருவேல மரங்களும் வந்து அதிகமாக இருப்பதால வெளிநாட்டு பறவைகள் அதிகமாக வசிக்கிற இப்ப வந்து இந்த சாயக்கழிவினுடைய ரசாயன பாதிப்பு காரணமாக அந்த வெளிநாட்டு பறவைகளும் வந்து உயிரிழக்கக்கூடிய ஒரு அபாயமும் காணப்படுது. மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் இப்பகுதிக்கு வந்து உடனடியாக ஆய்வு மேற்கொண்டு இந்த குளத்திற்கு கலக்கக்கூடிய கழிவு நீரை வந்து சுத்திகரிக்கப்படாத கழிவு நீரை விடக்கூடிய சாய ஆலைகள் வந்து கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். பொதுப்பணித்துறை அதிகாரிகள் இந்த குளத்தை பராமரிக்கப்பட வேண்டும் என்பதே வந்து இங்க இருக்கக்கூடிய விவசாயிகள், இளைஞர்களுடைய பிரதான கோரிக்கையாக இருக்கு. பூர்ணிமா.
கள நிலவரத்தை பதிவு செய்தமைக்கு நன்றி விஜயன்.